Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு நூறு கிராம் அளவு, அதாவது ஒரு அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் நல்லா திக்காகவும் இருக்கும் சாம்பார். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. இப்போ இது கூட ஒரே ஒரு வரமிளகாய் பிச்சு போட்டுடலாம். அடுத்ததாக ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேகும். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரியும் போதே நறுக்கிய வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, நறுக்கிய தக்காளி சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே நமக்கு போதும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு. கல் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கிடும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நறுக்கி வச்ச காயெல்லாம் சேர்த்துடலாம். நான் முள்ளங்கி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சவ் சவ், அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நம்மள்ட்ட என்ன காயெல்லாம் இருக்கோ எல்லா காயுமே நம்ம சாம்பாருக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக இதுலையே ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. நிறைய சேர்க்க வேணாம். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் குழம்பு தூள் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக வந்து நான் புளிக்கரைச்சல் சேர்க்குறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அப்போ அதை சேர்த்துடலாம். சாம்பாருக்கு வந்து அதிகமாக நம்ம வந்து புளி சேர்த்துடக்கூடாது. இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது வந்து ஒரு கொதி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பு, அதை நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துடலாம். அதில் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். நம்ம சாம்பார்ன்றதுனால உங்களுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாகவும் இருக்கும், செரிமானத்தன்மைக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு, நிறைய சேர்க்க வேண்டாம் மிளகு, ஒரு நாலு பல் சின்ன வெங்காயம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் விழுது சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம தேங்காய் சேர்த்தோம்னா நல்லா திக்காயிடும். இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். லேசாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சுவையான சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம எல்லா காயுமே இதில் நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல ஒரு மணமாக இருக்கும் இந்த சாம்பார். நம்ம வந்து இந்த இட்லி தோசைக்கும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.